டேய் பிஜேபி காரங்களா, அந்த மனுஷனுக்கு ஏதாவது ஒண்ணுண்டா தமிழ்நாடே இயங்காது. ஊர் ஊருக்கு ஒருத்தனாவது இருப்பான். நாங்க விடுதலை சிறுத்தை ஒரு சிறுத்தையாவது உன்னைய செருப்பா கழட்டி அடிக்க வேண்டாம். ஏ அண்ணாமலை, நீ எங்கேயுமே நுழைய முடியாது. இனிமேலு மோடி எங்க வந்தாலும் நம்ம மறிக்கணும்.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.
மதுரையில் நடந்த விசிக ஆர்ப்பாட்டத்தில் பகிரங்கமாக பிரதமர் மோடிக்கு மிரட்டல் விடுக்கும் வகையில் விசிக நிர்வாகி சிறுத்தை கனி பேசியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. விசிக தலைவர் திருமாவளவனுக்கு Z பிரிவு பாதுகாப்பு வழங்கவில்லை என்றால் மோடி காரை மறிப்போம், மக்கள் தீபாவளியை கொண்டாட வாகனத்தில் ஊருக்கு போக முடியாது என்று விசிக நிர்வாகி பகிரங்க மிரட்டல் விடுத்து பேசியது சர்ச்சையான நிலையில் அவர் மீது காவல் ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. தீபாவளி நேரத்தில் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் பிரதமருக்கும் அண்ணாமலைக்கும் பகிரங்க மிரட்டல் விடுத்த விசிக நிர்வாகி சிறுத்தை கனி மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாஜக வழக்கறிஞர் தலைமையில் மதுரை காவல் ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பிடா தம்பிலா. டே பிஜேபி காரங்களா, சாதாரண வந்த உழைப்பு அங்கீகாரம் வந்து வந்து சாதாரண வந்தது கிடையாது. எங்களுடைய உழைப்பு இதுக்கு எவ்வளவு பாடுபட்டிருக்காரு, வாழ்க்கையவே தொலைத்து எங்களுக்காண்டி வந்து வாழ்ந்துருக்க அந்த மனுஷன். அந்த மனுஷனுக்கு ஏதாவது ஒண்ணுண்டா தமிழ்நாடே இயங்காது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க பிஜேபி காரங்களா, நீ ஓட்டு கேட்டு என்னைக்கு போனாலும் எங்க தெருவுக்கு தான் நீ வரணும். ஊர் ஊருக்கு ஒருத்தனாவது இருப்பான். நாங்க விடுதலை சிறுத்தை ஒரு சிறுத்தையாவது உன்னைய செருப்பா கழட்டி அடிக்க வேண்டாம். ஏ அண்ணாமலை, இங்க மதுரையில உள்ள பிஜேபி காரன் வேட்டி கட்டி ஒருத்த நடக்க முடியாது. எங்க தலைவரை எதிர்த்துட்டு விடுதலை சிறுத்தையை எதிர்த்துட்டு நீ எங்கேயுமே நீ வந்து அரசியல் நடத்த முடியாது. அதை மட்டும் மனசுல உடைச்சுக்க. ஓ வண்டி எங்கேயாவது போனா நாங்க மறிக்க உடனே எங்க சிறுத்தை இல்லாத ஊரே இல்ல, எங்க சிறுத்தை இல்லாத பகுதியே இல்ல, நீ எங்கேயுமே நுழைய முடியாது. இனிமேலு மோடி எங்க வந்தாலும் நம்ம மறிக்கணும். மோடி கார எங்க வந்தாலும் மதிக்கணும். அப்பதான் அவனோட அருமை தெரியும். அவன் சொல்றான் ஈஸியா சொல்றான், உங்க தலைவருக்கு எதுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு? டேய் முட்டா பள்ளுடா, இந்த மக்களை பாதுகாக்கணும். நீங்க எவ்வளவு சுதந்திரமா இந்த தீபாவளியை கொண்டாடணும்னு சொன்னா எங்கள் தலைவர் சுதந்திரமாக இருக்கணும். அப்பதான் நீ பூரா வந்து தீபாவளி கொண்டாட முடியும். இல்லைன்னா ஒட்டு மொத்தமா ஒரு வய எங்கேயுமே நீ எங்கேயும் வண்டி கட்டி வாசல்ல எங்கேயுமே போக முடியாது என்பதை சொல்லி.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.